நலவாரியத்திற்கான அந்த உறுப்பினர்களை, புதிய உறுப்பினர்களை பதிவு செய்வதற்கான ஒரு சிறப்பு முகாம் நம்மளுடைய நலவாரிய தலைவராக திரு ஜோசப் ஸ்டாலின் அவர்களை நம்மளுடைய முதலமைச்சர் இப்பொழுது ப- பணியமர் செய்துள்ளார்கள். அவர் பொறுப்பேற்ற உடனே தம்முடைய மீனவ மக்களுக்கு வேண்டிய அத்தனை உதவிகளும் நாம் விரைவாக செய்ய வேண்டும் என்ற ஒரு முயற்சியிலே இந்த முயற்சியை எடுத்து இன்னைக்கு தூத்துக்குடி மா- மாநகரிலே மூன்று இடங்களில், ஒன்று திரேஸ்புரம், அடுத்ததாக தூத்துக்குடி துறைமுகம், அடுத்ததாக பாத்திமா நகர் என்று மூன்று இடங்களிலே இந்த முகாம், சிறப்பு முகாம் நடைபெற்று வருகிறது. இந்த முகாமின் தொடக்க விழா நிகழ்ச்சியிலே ஏற்பாடு செய்து இந்த உரையாற்றி அமர்ந்துள்ள மீனவர் நலவாரிய தலைவர் திரு ஜோசப் ஸ்டாலின் அவர்களே எனது அன்பான வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்வு ஒரு தேவையான, ஏனென்றால் நம்முடைய சொசைட்டில உறுப்பினராக இருக்கிறவங்க எல்லாம் மீனவர் நல வாரியத்தில் உறுப்பினராக இல்லை, அந்த எண்ணிக்கையிலே வேறுபாடு இருக்கிறது, குறைவாக இருக்கிறது என்று கூறி இந்த முகாம் நம்முடைய தமிழகம் எங்குமே கடற்கரை மாவட்டமான பதிமூணு மாவட்டங்களிலும் இந்த ஒரு நிகழ்வு இன்னைக்கு மீன்வள வாரியம் மூலம் இந்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மிக நல்ல முயற்சி என்று நம்முடைய மீன்வள நலவாரிய தலைவரை நான் ஆஹ், கூறிக்கொள்ள விரும்புகிறேன். ஏனென்றால் இதற்கு முன்னால் இதை மாதிரி ஒரு நிகழ்வு நாங்களா மீன்வள துறையா செய்யும், இன்னைக்கு மீன்வள நலவாரிய தலைவரே வந்து உட்கார்ந்து செய்வது நிச்சயமாக சிறப்பு வாய்ந்தது என்பதை இங்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அது போல பாத்தீங்கன்னா நம்ம மீன் பிடிக்க போறவங்க மட்டும் இல்ல, அதனை சார்ந்த தொழில் செய்யறவங்க, அதனை சார்ந்த தொழிலில் ஈடுபட்டவங்க எல்லாருமே இதை வந்து பதிவு பண்ணிக்கலாம். குறிப்பா இறாலு, நண்டு, சிப்பி, கணவாய், அந்த தோல் உரிக்கிறவங்க, ஆஹ் ஓடு உரிக்க உரிக்கிறவங்க, அதுபோல மீனை உலர வைக்கிறவங்க, மீன் ஏலம் எடுக்கிறவங்க, அந்த மீன் பதப்படுத்தும் தொழில கருவாடா மாத்துறதுக்கா பதப்படுத்தும் தொழில், படகு முற்ற தொழிலாளர்கள், அதுபோல வலை பழுதுபார்க்கும் தொழிலாளர்கள், வலை பின்னும் தொழிலாளர்கள், மீன்களை பிரித்து சிப்பம் கட்டும் தொழிலாளர்கள், மீன் கூடையில மீன் அந்த போட்ல இருந்து கீழே இறக்குறவங்க, அதுபோல அதுக்கப்புறம் லாரியில ஏற்றி ஏற்றக்கூடிய அந்த தொழிலாளர்கள், மீன்பிடி த துறைமுகம் அங்க போன்ற அந்த கரை சேர் அந்த பனிக்கட்டி, ஆஹ் பனிக்கட்டி ஐஸ் கட்டி விற்பனை செய்யறவங்க, ஐஸ் கட்டியை நொறுக்கிறவங்க, மீன்பிடி படகுகளுக்கு நீர் வழங்குபவர், கருவாடு சின்ன மீன் ம- தலை சுமையோ இல்லை சைக்கிள்லையோ இல்லை மூணு சக்கர வண்டியிலையோ விற்கிறவங்க, இப்படி எல்லாருமே அந்த மீன் இறால் பண்ணை தொழிலாளர், அந்த அதுல வேலை செய்யற தொழிலாளர்கள் அத்துணை பேருமே உள்நாட்டு மீனவர்கள் எல்லாமே இந்த மீனவர் நலவாரியத்துல உறுப்பினராக சேர்த்துக்கலாம். அதனால நீங்க இன்னும் அந்த மாதிரி வேலை செய்யறவங்க நிறைய பேர் நம்முடைய பகுதியில சேராம இருக்காங்க. ஆகவே நீங்கள் அத்துணை பேருமே இதுல வந்து பதிவு பண்ணிக்கலாம். இன்னைக்கு பதிவு பண்ணும்போது ஒரு அவசர நமக்கு பிள்ளைக்கு கல்வி உதவி, திருமண உதவி, பேறுகால உதவி, இல்ல ஒரு பதிவு செஞ்ச நபருடைய இறப்பு ஏற்படுகிறது, அது ஆக்சிடென்ட்னா ஒரு தொகை உண்டு, இயற்கை மரணம்னா தொகை உண்டு, இல்ல கை கால் காயம் பட்டாலும் தொகை உண்டு. ஆகவே இந்த உதவிகள் நிச்சயமாக நம்முடைய தேவை உள்ள மக்களுக்கு அன்றாடம் உழைக்கக்கூடிய, ஆஹ், இயற்கையை எதிர்த்து வேலை செய்யக்கூடிய நம்முடைய ஆம், அத்துணை மீனவ குடும்பங்களுக்குமே இது உபயோகமாக இருக்கும். ஆகவே அத்துணை பேரும் நீங்கள் உறுப்பினராக சேர்ந்து பயனடையுங்கள் என்று நான் அங்கு வந்துள்ள சகோதரர்கள் நீங்க சொன்னாதான் எல்லாரும் வருவாங்க. ஏமா போய் சேருன்னு சொன்னா எல்லாரும் வந்துருவாங்க. அதனால அத்துணை இங்க உள்ள நிர்வாகிகள் எல்லாம் நீங்க பதிவு செய்யாம இருக்கிற மீன்பிடி தொழில் மற்றும் அதை சார்ந்த தொழில் செய்யற அத்துணை பேரும் இந்த இடத்துக்கு வருகை வருகை தர செஞ்சு பதிவு செஞ்சுக்கலாம். சரி, இன்னைக்கு அவங்க ஊர்ல எல்லாம் போயிட்டாங்கனாலும் ஒண்ணும் தப்பு இல்லை, நாளைக்கு கூட ஏடி ஆஃபீஸ்ல போய் பதிவு பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அத்துணை தகுதியுள்ள பெண்களையும் ஆண்களையும் இந்த மீனவர் நல வாரியத்தில் நீங்கள் உறுப்பினராக சேர்த்திட வேண்டும். அதுபோல பாத்தீங்கன்னா இன்னைக்கு தடைக்கால நிவாரணம் ஐந்தாயிரத்திலிருந்து எட்டாயிரமாக நம்முடைய முதலமைச்சர்கள் உயர்த்தி கொடுத்துள்ளார்கள். அதுபோல ந-, இந்த நேற்றைய தினத்தில் கூட நமக்கு அண்ணா காலனியில ஒரு படகு அணைந்தளம், அதாவது படகு கட்டக்கூடிய ஒரு தளம் ஒன்பது கோடி ரூபாய்க்கு அடிக்கல் நாட்டியிருக்கோம். விவேகானந்தா காலனியில விவேகானந்தர் காலனியில ரெண்டு கோடி எண்பது லட்சத்திற்கு நேற்று அடிக்கல் நாட்டியிருக்கோம். அதுபோல மீன்பிடி துறைமுக விரிவாக்கத்துக்கு நூத்தி நாற்பது கோடி ரூபாய் நம்முடைய முதலமைச்சர் தளபதியார் ஒதுக்கீடு செய்திருக்காங்க. விரைவில் அதுக்குரிய தொடக்க பணி தொடங்கப்பட உள்ளது. திரேஸ்புரம் கடற்கரை மேம்பாடு ஏற்கனவே இருபத்தோரு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செஞ்சு பல்வேறு தரப்பட்ட வேலைகள் ஹைம லைட்ல இருந்து எல்லா வேலைகளுமே முடிச்சிருக்கோம், முடிச்சு கொடுத்துள்ளோம். அதுபோல நமக்கு அடுத்தபடியாக தருவக்குளம் அந்த, அந்த துறைமுக மேம்பாடுக்கும் அரசு நிதி ஒதுக்கீடு செய்துள்ளது. அதுபோல இந்த திரேஸ்புரம் கடற்கரையில் மிக முக்கிய கோரிக்கையான தூண்டில் வளைவு விரிவாக்கம், நீங்களும் ஒரு பத்து வருஷமா ப-, அந்த கோரிக்கை வைத்துக்கிட்டே இருக்கிறீங்க. அது கடந்த ரெண்டாயிரத்தி எட்டுல கட்டினது. இன்னும் எங்களுக்கு வந்து படகு ஒன்னோட ஒண்ணு அடிக்கிறது, அலை சீற்றம் அதிகரிக்கும் போது என்று கேட்குறீங்க. அதற்கும் உங்களுக்கு அமைச்சரிடமோ செயலரிடமோ எல்லாம் கோரிக்கை வச்சிருக்கிற நிச்சயமா வரும்ன்ற நம்பிக்கையில இருக்கிறோம். அதுக்கும் நிச்சயமாக நம்முடைய முதலமைச்சர் நமக்காக செய்து தருவார் என்று கூறிக்கொண்டு இவ்வாறு நம்முடைய கோரிக்கைகளை கேட்கக்கூடிய ஒரு அரசாக நம்முடைய முதலமைச்சர் இருக்கிறார்கள். நீங்கள் எப்போதும் ஆதரவு தர வேண்டும். தொடர்ச்சியாக நம்முடைய முதலமைச்சருடைய கரத்தை பலப்படுத்துங்கள் என்று உங்களை எல்லாம் அன்போடு கேட்டு முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.